ஸோ ஜஸ்ட் உங்க பாட்ல இருந்து கொஞ்சம் மைண்ட் காம் பண்ணிதான் எல்லாரும் இதை பத்தி யோசிங்க உங்க உங்க ஆபிஸ் கார்பரேட் கம்பெனில இருந்து ஒருத்தர் போறாரு ஃபேர்வெல் போறாருன்னா எல்லாரும் பேச வேணாமா சிம்பிள் என் கதை அங்கே முடிஞ்சது எல்லாரும் தானே பேசுவாங்க ஸோ அதான் புகழ்கே கேக்க மாட்டாங்களா புகழாகுது போகுது சம்திங் எல்லாருக்கும் தான் கேட்பாங்க ஏன் பிரியாங்கா லாஸ்ட்ல பேசும்போது பிரியங்காக்கு மட்டும் அப்படி டார்கெட் பண்ணணும் இப்ப நீங்க சொல்லுங்க இது கரெக்டா அவங்க இது லாஸ்ட்ல பேசுறது தப்பா ஓகே இது சிம்பிளான விஷயங்க இப்போ இது கேக்குறாங்க தட் ஏன் எல்லாரும் முன்னாடி சாரி சொல்ல சொன்னாங்க அப்படி சொல்லிட்டு இங்க பாருங்க அவங்க சொன்னதும் எல்லாரும் முன்னாடி தான் சரிங்களா சாரி யாருமே இந்த மாதிரி இதை எனக்கு ஸ்டேஜ்ல வந்துட்டு சாரி கேளு அப்படி சொல்லிட்டு யாருமே அப்படி ஃபோர்ஸ் பண்ணல ரெண்டு பேரும் ஒரு பேசுற விஷயம் தான் பேசிட்டு தீர்த்திக்கலாம் ஆனா ஒன் பர்சன் இஸ் லிட்டில் என்ன சொல்றது இல்ல என்னால எல்லாரும் எல்லாரும் முன்னாடி நான் இன்சல்ட் பண்ண முடியும் ஆனா எல்லாரும் முன்னாடி நான் ஓகே சரி விட்டுருடா நம்ம பேசிட்டோம் இது முடிஞ்ச கதை அப்படி சொல்ல கூட நம்ம முன்னாடி வர முடியும் என்ன சொல்லுவீங்க நீங்க அதுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நான் வெரி பேட் இன் எக்ஸ்பிளைனிங் வரேன் ஓகே சம்படி சேங் ஐ யூ வாட் எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை இதெல்லாம் இது வச்சுட்டு சரிங்களா ஐ ஜஸ்ட் கேம் தட் ஐம் ரியலி பேட் யார் யாருக்கு இதுல இருந்து கொஞ்சமாவது அது புரிஞ்சிச்சோ சந்தோஷம் யாருக்கு புரியலன்னா நன்றி வணக்கம் தான் நான் சொல்லுவேன்